சுவிட்சர்லாந்து இராணுவத்தில் இணைந்து பணியாற்றும் ஈழத்தமிழ் இளைஞன் தொடர்பான தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. யாழ்ப்பாணத்தை பின்புலமாக கொண்டவரும் சுவிஸில் பிறந்தவருமான யோகேஸ்வரன் கரிசன் இவ்வாறு பணியாற்றி வருகிறார். இருபத்தொரு வயதான அவர் தனது கல்வி நடவடிக்கைகளை நிறைவு செய்துள்ள நிலையில் அந்நாட்டு இராணுவத்தில் இணைந்துள்ளார். யாழ்ப்பாணத்தை பூர்வீகமாக கொண்ட இளைஞர் ஒருவர் சுவிட்சர்லாந்து நாட்டின் இராணுவத்தில் இணைந்து பயிற்சிகளை பெற்று வருகின்றார். கரிசனின் பெற்றோர் இலங்கையிலிருந்து புலம்பெயர்ந்து சுவிஸில் வாழ்ந்து வருகின்றனர். இந்நிலையில் சுவிட்சர்லாந்து சட்டத்துக்கு அமைய இராணுவத்தில் இணைந்து கரிசன் பயிற்சிகளில் ஈடுபட்டு வருகிறார். இளைஞர் யுவதிகள் கட்டாயம் ஒருவரிடம் இராணுவத்தில் இணைந்து சேவையாற்ற வேண்டுமென்ற சட்டத்தை சுவிஸ் அரசாங்கம் நடைமுறைப்படுத்தியுள்ளது. இராணுவத்தில் இணையாதவர்கள் சிவில் சேவையில் ஓராண்டு காலம் பணியாற்ற வேண்டும். இவ்வாறு பயிற்சிகளை நிறைவு செய்யும் இளைஞர் யுவதிகள் யுத்தம் மற்றும் அவசர காலத்தின் போது மீளவும் இராணுவத்துக்கு அழைக்கப்படுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.